வணக்கம். பாய் பாய் தொப்பைக்கு. தொப்பைக்கு பாய் பாய்னா தொப்பையால் வர எல்லா பிரச்சனைக்கும் பாய் பாய் தான். பிபிக்கு, தொப்பையால் வர சுகருக்கு, தொப்பையால் வருகின்ற மூட்டி வலி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் தொப்பையை குறைச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே சால்வ் பண்ணலாம். புஜங்காசனம் பண்ணுறோம். புஜங்காசனத்துலேருந்து கப்போட்டாசனம் காலை மடக்கி பண்ணுறோம். பாருங்கள், இன்ஹேல் ஹாப் புஜங்காசனம், காலை மடக்கி வச்சுருக்கோம், வேறு எதுவுமே பண்ணலை. அழகாக புஜங்காசனம் பண்ணுறோம். இன்ஹேல் ஹாப், எஸ்கேல் டவுன். கால்களை நல்லா மடக்கி, விரலை நல்லா மடக்கி ஃபோல்ட் பண்ணி புஜங்காசனம். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா சைல்ட் போஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுறோம். மறுபடியும் புஜங்காசனம், எஸ்கேல் டவுன். எப்பவுமே அப் பண்ணும்போது இன்ஹேல், எஸ்கேல் டவுன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே inverted we Bhujangasana, exhale inverted V, inhale Bhujangasana. அற்புதமான பயிற்சிங்க. இன்ஹேல், எஸ்கேல். ரொம்ப அற்புதமான பயிற்சி, தினமும் செய்யுங்க. இதில் புஜங்காசனமும் கப்போட்டாசனமும் இன்வெர்டட் we சூரிய நமஸ்காரத்தில் பண்ணுற ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. நீங்கள் சூப்பராக ஈஸியாக பண்ணலாம். தொப்பைக்கு பாய் பாய் சொல்லலாம். தொப்பையால் வர பிரச்சனைகளுக்கு பாய் பாய் சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா? செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இது முடிச்சுட்டு வஜ்ராசனம் உட்காந்து கைகளை